பாமகவிலிருந்து அன்புமணியை நீக்கி ராமதாஸ் அறிவித்திருக்கிறார். ஒரு முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான விவரங்களை, கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு Ayyanathan இணைப்பில் காத்திருக்கிறார். திரு Ayyanathan, வணக்கம். ராமதாசுடைய இந்த முடிவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வேறு வழி இல்லாமல் அந்த முடிவை அவர் எடுத்திருக்கிறார். இதன் மூலம் அந்த கட்சி வந்துட்டு இரண்டாக பிளவுபட்டது கண்கூடு. அன்புமணி வந்துட்டு அவர் செயல் தலைவர் பதவியிலிருந்து மட்டுமல்லாமல் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கியிருக்கிறார். ஆனால் அவரோடு இருக்க போற இருப்பவர்களை வந்துட்டு நான் மன்னிக்க தயார்னு சொல்லியிருக்கிறார் அவர். ரெண்டாவது ஒரு ஒரு முக்கிய விஷயத்தை ஒன்று சொல்லியிருக்கிறார். அது என்ன அப்படின்னம்னா, பாமக தலைவர் தொடர்பாக தேர்தல் ஆணையம் எந்த ஒரு முடிவும் எடுக்கவில்லை, அப்படி முடிவெடுத்ததாக அன்புமணி ராமதாஸ் கூறுவது பொய் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இது ரொம்ப கவனிக்க வேண்டிய வேண்டிய விஷயம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு செய்தியை தான் வந்துட்டு அன்புமணி தரப்பு வந்துட்டு பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் எங்களை ரெகக்னைஸ் பண்ணிடுச்சு, அங்கீகரிச்சு அங்கீகாரம் பண்ணிட்டாங்க, நாங்கள் தான் உண்மையான பாமக அப்படின்னு அங்கீகாரம் பண்ணிட்டதா மாதிரி அவங்க ஒரு செய்தியை வந்துட்டு பரப்பிட்டு இருந்தாங்க. அதை ராமதாஸ் வந்துட்டு திட்டவட்டமாக மறுத்ததோடு மட்டும் இல்லாமல் அது பொய்ன்னு அவர் சொல்றாரு அவர். ஸோ எனவே இப்போ என்ன அப்படின்னம்னா, இப்போ எது உண்மையான பாமக அப்படின்ற ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி இந்த பிரச்சனை போகுது. அப்படி போகும்போது அந்த தேர்தல் ஆணையம் வந்துட்டு இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை மட்டும் இல்லை, கட்சியினுடைய நிர்வாக அமைப்பில் யாருக்கு பலம் அப்படின்றதெல்லாம் பற்றி பார்க்கும். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்தில் இந்த பிளவு உறுதியாகி விட்டதனால் இதற்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா, கட்சியை வந்துட்டு மக்களிடையே கொண்டு போயிட்டு மக்களிடையே ஆதரவு பெறுவது அப்படின்றதுல வந்துட்டு ராமதாஸ் முன்னாடி தான், அவர் தான் முன்னணியில் இருப்பார். ஏன்னா அவரோட வந்துட்டு வன்னியர் சங்கம் நிற்கிது. எனவே அவருடைய இதுதான் வந்துட்டு பலம் வாய்ந்த ஒரு சக்தியாக வந்துட்டு மாறும். இப்போ இவர் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள்லாம் அடுத்த கட்டமாக தேர்தல் கூட்டணி யாரோடு அப்படின்ற ஒரு பிரச்சனைக்கு அவர் வருவார். அப்படி வரும்பொழுது இவங்க ரெண்டு பேரும் எதிர் எதிர் நிலைகளில் தான் வந்துட்டு இருப்பாங்க. இவர் அன்புமணி ராமதாஸ் நல்லா தெரியும், நிச்சயமாக அவர் Bjp அணியில தான் இருப்பார். அவர் அவர் தான் அவங்களுக்கு அவங்க தான் இவருக்கு ரொம்ப பின்னாடி இருந்து முட்டு கொடுக்குறாங்க. இவர் ராமதாஸனுடைய நிலைமை முடிவு என்ன அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும். அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சு அந்த அரசியல், அதுதான் ரொம்ப முக்கியம்.
Ayyanathan, இப்போ நீங்க சொல்ற மாதிரி அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையத்தை நாடுறாங்க, ஒருவேளை இது கோர்ட்டுக்கு போகுது அப்படின்னா முடிவு என்னவா இருக்கும்?
ஆ ஆ ம்
யார் பக்கம் கட்சி இருக்கும்?
இல்லை, அதை தான் சொல்ல வரேன். உள்ளபடியே பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய பொதுக்குழு செயற்குழு அப்படின்றது எல்லாமே நியமன உறுப்பினர்களை கொண்டிருக்கிறதுனால அப்போ அந்த கட்சியினுடைய விதிகளின்படி எப்படி அப்படின்ற ஒரு முடிவை தான் வந்துட்டு நீதிமன்றமோ அல்லது தேர்தல் ஆணையமோ எடுக்கும். இது வரைக்கும் நீதிமன்றத்தை அவங்க நாடவே இல்லை. ஒரே ஒரு தடவை நீதிமன்றத்தை நாடினதுக்கு வந்துட்டு ராமதாஸ் வந்துட்டு அந்த இடத்த அவர் ஏற்றுக்கிறல. அவர் தடை தடை கோரி போனார், அந்த தடையை விதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்லிடுச்சு. அது தவிர வேற எதுவும் சட்ட போராட்டம் அவங்களுக்கு இடையே நடக்கலை. அது ஒன்று. ரெண்டாவது விஷயம், விதிமுறைகளின் படி பார்த்தா வந்துட்டு பொதுக்குழு செயற்குழுக்கு அதிகாரம் இருந்துச்சு அப்படின்னம்னா ரெண்டு பேருமே வந்துட்டு பொதுக்குழுல இருக்கிறவங்களை நீக்கியும் சேர்த்தும் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதனால அது எப்படி இந்த நீதிமன்றம் முடிவெடுக்கும் அப்படின்றது தெரியலை.
தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சியினுடைய நிறுவனர் அப்படின்ற ஒரு இடத்துல வந்துட்டு ராமதாஸ் இருக்கிறாரு. அவருடைய முடிவுகளுக்கு வந்துட்டு அவருடைய அதிகாரம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து அதை பேஸ் பண்ணி தான் அது முடிவெடுக்கும்னு நான் நினைக்கிறேன். பார்க்கணும், பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா Bjp இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. அதனால பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய சூழலை எடுத்துக்கிட்டோம்னா அன்புமணி ராமதாஸ் தான் உண்மையான பாமக அப்படின்னு சொல்றதுக்கான பாசிபிலிட்டி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருந்துட்டு அதிகம்.
ஓகே Ayyanathan, அதே நேரத்தில் மீண்டும் வந்து மன்னிச்சு ஏத்துக்கிறேன், கட்சியை விட்டு நீக்கியிருந்தாலும் அவர் வரதா இருந்தா மன்னிச்சு ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதா நம்ம பார்த்தோம். அன்புமணியை எது தடுக்குது? ரெண்டு முறை வாய்ப்பு கொடுத்தும் அப்பாவுடைய பேச்சு கேட்கல அப்படின்னு சொல்றாங்க. எது தடுக்குது அவர் கூட போய் இணையறதுக்கு, பேசுறதுக்கு?
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்துட்டு ஒரு கார்பரேட் அரசியல்.
திரு Ayyanathan, இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு Ayyanathan.